அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு 2025 உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த 4 கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10% இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோடு மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக 2025 இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சனியினுடைய பெயர்வில் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குகின்றது. குருவின் பெயர்வு சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆனால் இதனை உயர்த்தி பிடிக்கின்ற வண்ணமாக 11ஆம் இடத்திலே மே மாதம் ராகு பகவான் சென்று அமர்கின்றார். ஆக இந்த ஒட்டுமொத்த அமைப்புகளையும் சேர்த்து வைத்து பார்க்கின்ற பொழுது நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். சில இடங்களில் உங்களுக்கு நன்மைகளும் உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்க, என்ன மாதிரியான அமைப்புகளில் சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நிறைய விரயங்கள் நடைபெறுகின்ற ஆண்டு இந்த ஆண்டு, நிறைய அலைச்சல்கள் நடைபெறுகின்ற ஆண்டு இந்த ஆண்டு. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் விரய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது நல்ல விரயமாகவும் இருக்கலாம் அல்லது அசுப விரயமாகவும் இருக்கலாம். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு 11ஆம் இடத்திலே வருகின்ற ராகு பகவான் அந்த விரயங்களை சமாளிக்கின்ற அளவுக்கு வருமானத்தையோ அல்லது பணப்புழக்கத்தையோ கையில் கொடுத்துருவார். பயப்பட வேண்டாம். சரிங்களா? விரயம்னு சொல்லிட்டீங்களே, அப்போ நாங்கள் கையை மீறி கடனாகிடுவோமோ அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுங்கன்னா, இந்த ஆண்டு விரய செலவுகள் அதிகமாகும். உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்துவது மாதிரியான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனால் இவற்றை தாக்கு பிடிப்பதற்கான ஒரு பிடிமானமாக இந்த ஆண்டின் மத்தியம பகுதி மே மாதத்தில் நடைபெறுகின்ற ராகு கேது பயிற்சியில் ராகு 11ஆம் இட நகர்விற்கு உங்களுக்கு வந்துடுவார். அதனால் செலவுகளானாலும் அதனை ஈடுகட்டக்கூடிய வருமானம் உண்டு. உடல்நிலை தொந்தரவுகள் வந்தாலும் அதனை கட்டுப்படுத்துவதற்கான பலம் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் கிடச்சிரும். பிற்பகுதியில் ஓரளவுக்கு அப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். ஹெல்த்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீண்ட நாட்களாக வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளை மேற்கொண்டிருந்தவர்கள், சொந்த ஊரை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு it is a golden period அப்படின்னு நான் சொல்லுவேன். வெளியிடங்கள் செல்லுவதற்கு இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையான காலகட்டம். தாராளமாக முயற்சியுங்கள், வெற்றி உங்கள் பக்கம் உண்டு. ஏன்னா இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்லையும் சரி, 3, 12ஆம் இடங்களில் சனி குரு தொடர்பு கொள்கின்ற பொழுதும் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு விரயம் குறையும், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவு குறையும், வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அலைச்சல்கள் குறையும். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு, சொந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் அதிகமாக இருக்கும் நெகட்டிவிட்டி. சரிங்களா? அதுக்குன்னு வெளிநாடு போகணும்னு அவசியம் இல்லை. போக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க அங்கே தாராளமாக இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா போயிடலாம். சரிங்களா? அதனை அடுத்ததாக நீண்ட நாட்களாக விற்க முடியாத ஒரு இடங்கள், சொத்துக்கள் இந்த மாதிரியானவற்றை விற்பதற்கு இந்த காலகட்டம் மிக சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. திருமணம், குழந்தை பாக்கியம் இதை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு உண்டு. ஏன்னா இதை வந்து கோச்சாரம் தடை செய்யாது. உங்களுடைய ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால் அது ரெண்டும் கிடச்சிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக வேலை வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சொந்த ஊரில் தேடும்போது பெருசாக வேலை வாய்ப்பு கிடையாது. சொந்த ஊரை விட்டு வெளியிடங்களில் போயிட்டு வேலை வாய்ப்புகள் தேடுங்க, ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வருகின்ற வருமானத்தை இழுத்து பிடிக்கணும். அப்போ உங்கள் கையில் இருந்தால் விரயங்கள் ஆகிட்டே இருக்கும். அப்போ குடும்ப பொருளாதாரத்தை மெயின்டைன் பண்ணுற வேலையை நீங்கள் பார்க்காதீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக செலவுகளாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆக கவனமாக இருக்கணுங்கிற இடம் செலவுகளை கட்டுப்படுத்தணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது. குறிப்பாக தொழில் அமைப்புகளில் பெரும் முதலீடுகள் போடாதீங்க. முன்பின் தெரியாத விஷயங்களில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு விரயஸ்தானத்தில் குரு இருக்கார், விரய பாவகத்திலேயே ராசிக்கு சனி இருக்கார். ஆக விரயங்கள் வருமானத்தை காட்டிலும் அதிகங்கிறதுனால ஒரு லிமிட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மட்டும் உங்கள் தொழிலில் பண்ணுறது நல்லது. அதை தாண்டி பெரிய அளவு அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரிங்களா? அதனை அடுத்ததாக உயர்கல்வியில் ஓரளவுக்கு நல்ல மேன்மை, அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியில் படிக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உயர்கல்வியில் நல்ல மேன்மைகள் பெறுகின்ற நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. எதை ஒன்று செய்கிறதா இருந்தாலும் தகப்பனாரை முன்னெடுத்து இந்த காலகட்டங்களில் செய்கிறது ஓரளவு நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அன்பு நண்பர்களே, ஏழரை சனி தொடங்கினாலும் இந்த ஆண்டினுடைய மே மாதத்திலிருந்து ஏழரை சனியினுடைய தாக்கம் ராகு கேதுக்களினுடைய பெயர்வினால் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தப்படும். இது 50% நன்மையையும் 50% தீமையும் தருகின்ற பீரியட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. கொஞ்சம் கவனமாக இருங்க, பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்வது தலை சிறந்த பரிகாரமாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமையும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.